நாலு பேர் நாலு விதமாக பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தமிழகத்தில் பிரபலங்கள் நான்கு பேர் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
எந்த திசையில் திரும்பினாலும் அது விவசாயிகளாக இருக்கட்டும், பெண்களின் பாதுகாப்பாக இருக்கட்டும், இது இளைஞர்களுடைய எதிர்காலமாக இருக்கட்டும், இந்த நாட்டின் பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்திருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் மத்தியிலே இருக்கக்கூடிய பிஜேபி, இங்கே இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி.
தமிழ்நாட்டில் ரயில் புதுசாக விட்டா அதுக்கு தமிழ்நாட்டு பேரை வைக்க மாட்டாங்களா, இந்தி பேரை தான் வைப்பாங்க. எனவே அவர்கள் எது செய்தாலும் அதற்கு தலையாட்டி பொம்மைகளாக இன்றைக்கு நம்முடைய எடப்பாடி அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே தமிழகத்தில் பாஜக அதிமுக என்கிற அந்த கூட்டணி ஒரு மக்கள் விரோத கூட்டணி.
நிறையா ஒரு கொடூரமான சம்பவம், நிறைய சகோதரிகள் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை தாண்டி நான் அதை அரசியலாக பார்க்க விரும்பலை. இதில் யார் தவறு செய்திருந்தாலும், அது பொள்ளாச்சி ஜெயராமனே தவறு செய்திருந்தாலும், அவர் பையனாக இருந்தாலும் சரி, அவர் சொல்கிற மாதிரி திமுக மாவட்ட செயலாளரோ யாரோ சொல்கிறாரு, யாராக இருந்தாலும் அவர்கள் அதற்கான தண்டனை பெற வேண்டும். இதுதான் எல்லோருடைய தமிழ்நாட்டு மக்களின் வேண்டுகோள். இதுதான்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்கான அறிவிப்பை எனது பேரவை சார்பாக அறிவித்திருக்கிறேன். இதுவரையில் இந்த முடிவை ஏன் எடுக்கலைன்னு எல்லாரும் கேட்டுட்ருக்காங்க. தற்போது வரை அனைத்திந்திய அண்ணா திமுகவின் மூத்த தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து வந்த காரணத்தால் இந்த அறிவிப்பை இதற்கு முன்னால் நான் வெளியிடவில்லை.